சகோதரர்களே, வரக்கூடிய ரமலான் ஒரு சாதனையாக நாங்க ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தானை கட்டி போட்டு, அதான் சொன்னேன், சாதிக்கணும் எதில? குர்ஆன். சாதிக்கணும் நன்மையில, சதகால. 60 வருஷம் விடாம உழைச்சி என்ன சரி செஞ்சாலும் நாங்க காரூனு கிட்டையும் போயில, அது சாதனை அல்ல. அது இவங்களோட ஒரு விசேடமான ஒரு துவா ஒன்று கேட்பாங்க நஃபீஸா, யா அல்லாஹ், நான் நோம்பாளியாக இருக்கும் பொழுது என் உயிரை நீ எடுக்கும். தொண்டை குழிக்கு உயிர் வந்தது பிறகு குர்ஆன் ஓதி என்ன செய்ய? அது ஓதையலுமா குர்ஆன்? வாழ்க்கையில் ஓத கிடைக்கல, தொண்டை குழி எத்தியாச்சு, அது பிறகு குர்ஆனை வாங்க என்ன செய்ய? சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், அப்பதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். எங்கட வாப்பாடுக்கு இந்த நிலைமை வந்துச்சு, எங்கட அம்மாக்கு இந்த நிலைமை வந்துச்சு, எங்கட அப்பாவுக்கு வந்துச்சு, எல்லாம் கபர்ல இருக்காது, செய்யலாம் உண்டு. وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. அல்லாஹ் சொல்றான், உங்களை விட நாங்க நெருக்கமாக இருப்போம். அப்ப உங்களுக்கு உயிர் பிரிகிற நேரம் மலக்கள் வந்துருவாங்க பக்கத்துல. இப்ப மலக்குகளை கண்ணுக்கு விளங்குது இல்லையே, உலகத்துல விளங்குதா? ஆனா சக்கராத்துல கண்ணுக்கு மலக்கள் விளங்கிரும். அந்த நேரம் அப்படித்தான், அந்த நேரம் வேற கண் பார்வை வந்துடும். وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. உங்களுக்கு பார்க்க இயலாது. அல்லாஹ் அந்த இடத்துல ஒரு சவால் ஒன்று சொல்றார். சவால்ண்டா இந்த உலகத்துல உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களை தவிர வேற யாரும் மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை நம்புறதில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ காஃபிர்களோடையும் அல்லாஹ் ஒரு சவால் விடுறார் இந்த ஆயத்தில். என்ன சவால்? فَلَوْلَا إِن كُنتُمْ غَيْرَ مَدِينِينَ. நீங்க எங்களுக்கு கட்டுப்படாத ஆள் தானே அல்லாஹ் சொல்றார். நீங்க இஸ்லாத்தை பொய்ப்பித்தீங்க, குர்ஆனை பொய்ப்பித்தீங்க, அல்லாஹோ பொய்ப்பித்தீங்க, கட்டுப்படாத ஆள் தானே, நீங்க ஒரு வேலை செய்யும். என்ன வேலை? தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். இப்ப உங்களோட உயிர் எங்க இருக்குது? இப்ப தொண்டைக்குள்ள இருக்கு உயிர். உங்களால ஏழு மண்டா இந்த உயிரை உடம்புள்ளுக்கு எடுங்க பாப்போம். எங்க எடுக்கும் இந்த உயிரை? இப்ப உயிர் தொண்டைக்குள்ள இருக்குது. உங்களால அல்லாஹ் சொல்ற, நீங்க உண்மையாளரா இருந்தா, உங்களோட மதம் உண்மையாக இருந்தா, தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். இந்த தொண்டை குழிக்கு வந்த உயிரை 7 மண்டா எடுங்க உள்ளுக்கு பாப்போம். இதுவரைக்கும் உயிரை உடம்புக்கு எடுத்த ஒரு ஆளை காட்டுங்க. ஃபிரௌன் எல்லாம் தங்க கட்டில படுத்தவன், அவன்கிட்ட எல்லாம் சொத்தா.
பட்டை சொல்றோமே, சிங்கப்பூர்ல அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, கனடால இந்த சனாய் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அமெரிக்கால அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது சொல்றோமா இல்லையா? சுவிஸ்ல இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. யார் செஞ்சது இது? இது ஒரு சவால். இது குர்ஆனையும் அல்லாவையும் ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு சவால் இது.
People that are in different hospitals protect and save their lives as much as possible.
அல்லாஹ் சொல்றான், உங்களோட கோடி கோடி காசை கொட்டு, நீங்க பயப்படாம இதை பேசுங்க மக்களோட,
In attempting to do this, when Allah determines
அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுவாங்க. இந்த ஆயத்தை பார்த்தாலே அல்லாஹ்வை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அல்லாஹ் மட்டும்தான் இதை சொல்லியிருக்கிறான் குர்ஆன், வேற ஒருத்தரும் எந்த புத்தகத்திலையும் சொல்லல. தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். நீங்க உண்மையாளர்களாக இருந்தா, உங்களோட மதம் உண்மை, நீங்க சொல்றீங்கன்னா உண்மை, சரி ஒரே ஒரு வேலையை செய்யுங்க, உயிர் தொண்டை குழிக்கு வந்துட்டு எடுங்க உள்ளுக்கு ஏழுமண்டா. சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுங்க, எங்க சரி சுவிஸுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போங்க, எடுங்கள உயிரை. எடுக்கலையே என்ன மொத்தம் இதுவரைக்கும் உலகத்தில் எத்தனை ஃபிரௌன் வாழ்ந்தான், நம்ரூத் வாழ்ந்தான், எங்கட காலத்துல எவ்வளோ பேர் கோடி கோடீஸ்வரம் வாழ்ந்துட்டான்.
you think their way is the right way,
எத்தனை பேரை பார்த்துட்டோம் எங்கட கால தலைவர்கள் எல்லாம், அவங்கள்ட்ட என்ன இல்லை.
that's the test.
இப்ப நீங்க ஆக கூடுதலாக செலவழிப்பீங்க உங்களோட ஹெல்த்துக்கு தான், வேற என்ன செலவழிப்பீங்க? இன்னும் கொஞ்சம் வாழ்ந்தா எவ்வளோ அனுபவிக்கலாம். உங்கள்கிட்ட 50 கோடி இருக்குது பணம், 50 கோடி டாலர் இருக்குது. உங்களோட உயிர் தொண்டை குழிக்கு வந்துட்டு 49 கோடியை கொடுத்தா உயிரை கீழே எடுக்கலாம்டா கொடுப்பீங்களா இல்லையா?
And you have $50,000 and you're right here.
கொடுப்பீங்களா இல்லையா?
If you can
செய்ய இயலாது. ஏன்? கண்ட்ரோல் அல்லாஹ் கிட்ட, யாராலையும் செய்ய இயலாத சகோதரர்களை. அதுக்கிடையில சாதிக்கிறது சாதிக்கும். பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், சாதிக்கிற அதுக்கிடையில தான். தொண்டை குழிக்கு உயிர் வந்தது பிறகு நான் சாதிக்கணும்னு பேப்பர்ல எழுதி சரி வராது. தொண்டை குழிக்கு உயிர் எத்த முந்தி சாதிக்கிற ஆகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் தான், வேறொன்றும் அல்ல. காசில உங்களுக்கு சாதிக்க இயலாது. ஏன்? உங்களை விட கோடீஸ்வரன் நம்ரூத், காரூன், அவனுக்கிட்ட போயல உங்களுக்கு,
is what's in the Quran.
அதுல சாதிக்க இயல உங்களுக்கு. இல்ல, நான் உலகத்துல உயிர் பிரிய முந்தி சாதிக்கணும், எதுல? குர்ஆன்ல சாதிக்கும்.
So before we leave this world,
குர்ஆனை பேசுறது, கதைக்கிறது, நன்மையில சாதிக்கும்.
then we should try to attain from
அல்லாஹ் அதுக்கு தான் சகோதரர்களே, அல்லாஹ் எங்களோட இறக்கப்பட்டு இந்த ரமலானை தாரான்.
what's going to give us.
Shaban 15 தாண்டிட்டோம். இப்ப
Now we have surpassed the 15th.
சென்ற ஆண்டு, அதுக்கு முந்தைய ஆண்டு பயான்களோ பள்ளிகளோ அல்லாட ஒரு சோதனை. அதெல்லாம் அல்லாஹ் இந்த முறை திறந்து தந்திருக்கிறான். சகோதரர்களே, வரக்கூடிய ரமலான் ஒரு சாதனையாக நாங்கள் ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
For the past couple of years,
ஷைத்தானை கட்டி போட்டு,
difficult.
அதான் சொன்னேன், சாதிக்கணும் எதுல? குர்ஆன்.
Use this upcoming Ramadan.
சாதிக்கணும் நன்மையில, சதகால. இப்ப அல்லாஹ் சாதனையாளர்களை சொல்லி காட்டுறான் எங்களுக்கு. சூரா வாக்கியாவுடைய கடைசியில உலகத்தில் உள்ள 3 கூட்டம் இருக்கிறாங்க.
There are three groups in this world.
2 பேர் சாதனையாளர்கள், ஒரு கூட்டம் தோத்த கூட்டம்.
Two people are successful, one
சூரா வாக்கியாவுடைய பின்னுக்கு எடுத்து பாருங்க. அல்லாஹ் சொல்றான் இப்ப فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ
The first group that is successful are the ones who are
فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ. ஆக டாப் சாதனையாளர்களுக்கு என்ன அரபுல பேர் தெரியுமா? முகர்ரப்.
the most are those who are known as Muqarrabun.
என்ன பேரு? என்ன பேரு தெரிஞ்சு வச்சுக்க தானே ஒன்றும். ஆக டாப் சாதனையாளர்களுக்கு பேரு குர்ஆன்ல முகர்ரப் தான். அல்லாவோட அவ்வளோ நெருக்கம் அவங்க
They are so close to Allah.
அல்லாவோட. இப்ப ரமலான்ல எங்களால் என்ன செய்யலாம்? நெருங்கி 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 அல்லாஹ் கிட்ட போயிடும். அல்லாஹ் கிட்ட ஏதால போகலாம், குர்ஆன்ல மட்டும்தான் போகலாம். வேறு இப்போ நாங்கள் யோசிக்கிறோம் அல்லாஹ் கிட்ட எப்படிடா போகலாம்? இப்போ கனடா ஜனாதிபதியை சந்திக்கணும், எப்படி சந்திக்க என்ன செய்வீங்க? அதுக்கு ஒரு மெத்தட்ரி, அவர்ற கூட்டாளி மாற பிடிக்கும், அப்படித்தானே?
If a person wants to, it's not an easy thing. Not every
easy முறை ஒன்று இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்க, ஒரு ஆளை சந்திக்கணும்னா என்ன செய்யணும்? அவருக்கு நெருக்கமானவர்களை சந்திச்சு பிடிச்சிரும், அப்படித்தானே? நீங்க அல்லாவை நெருங்கணும்னு ஒரு கேள்வி கேட்டு எப்படி நெருங்குற? அல்லாவை நெருங்குறதுக்கு என்ன செய்ய போறீங்க? சகோதரர்களே, அல்லாட கலாம் இருக்குது, ஓதுங்க, அழுங்க, கண்ணீர் வடிங்க, அல்லாவோட பேசுங்க, முகர்ரபாகலாம்.
Kalam, Allah's word.
فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ. ஒருத்தர் சாதிச்சிட்டாருன்னு விளங்குற எப்ப தெரியுமா? சக்கராத்ல. இல்லை எனக்கு 15 ஊடு இருக்குது, எனக்கு இத்தனை வாகனம், இதெல்லாம் சாதனைன்னு யாரும் எழுதல். அல்லாஹ் குர்ஆன் சூரா கசஸ்ல பணத்துல சாதிச்ச ஒருவனை பத்தி சொல்றான், காரூனை பத்தி சொல்றான். ஒரு வார்த்தையில முடிக்கான்னு எங்களுக்கு விளங்குறதுக்கு எப்படி முடிக்கான்னு தெரியுமா? அல்லாஹ் அவன்ட ஹசானாக்களுடைய திறப்புகளை தூக்குறதுக்கு உஸ்பா, பெரிய கூட்டம்.
Allah in Surah Qasas talks about
இதை விட சாதிக்கிற யார் சொல்லுங்க? எங்கள்கிட்ட ஒரு 1000 கோடி காசு எங்க கொண்டு வைக்க நாங்க?
in order
இவன்ட மாணிக்கம் முத்து தங்கம் எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சு அதுல துறப்பு இருக்குதானே, துறப்ப தூக்குறதுக்கு ஒரு கூட்டம் உஸ்பா. இதுக்கு மேல நாங்க எப்படி சகோதரர்களை சம்பாதிக்கிற சொல்லுங்க?
So this person,
60 வருஷம் விடாம உழைச்சி என்ன சரி செஞ்சாலும் நாங்க காரூனு கிட்டையும் போயில. அது சாதனை அல்ல, அது சாதனை. فَأَمَّا إِنْ كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ. அல்லாஹ்வை நெருங்கணும், அல்லாஹ்வை நெருங்கணும், அதான் சாதனை. அல்லாஹ்வோட நெருக்கத்தை எப்படி அடையிறது தேடணும்.
get close to Allah.
நெருக்கம் அடைந்தவர்களோட நெருக்கமாக இருக்கணும்.
And one is we should be
உலமாக்களோட தேடி ரமலான் வருது, அதுக்குத்தான்.
find those ulama and people who
என்னென்ன நல்லமல் செய்யலும் என்னால, அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு நான் என்ன செய்யலாம்? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நஃபீசா
you may have heard of.
Hazrat Hasan ரதி அல்லாஹுடைய பேத்தி, அந்த காலத்துடைய ஒரு அவுலியா,
It was
25 ஹஜ் நடந்து செஞ்சாங்க. ஏன் நடந்து செஞ்சாங்க? வாகனம் இருக்கும் பொழுது ஒரு எட்டுக்கு 1,00,000 நன்மை ஹஜ்ஜில். தேடுறாங்க, எதுடா அல்லாஹ்வை நெருங்கலாம், அல்லாஹ்வை எப்படிடா நெருங்கலாம் தேடினாங்க. நஃபீசா
her attempting to get close to Allah.
குர்ஆனை ஓதி ஓதி அல்லாஹ் நெருங்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட எந்த துவாவும் தட்டப்பட்டதில்லை நஃபீசாவுடைய.
And it is said that none of her du'as were,
இவங்களோட ஒரு விசேடமான ஒரு துவா ஒன்று கேட்பாங்க நஃபீசா.
and she would ask a very special dua, Oh Allah,
யா அல்லாஹ், நான் நோம்பாளியாக இருக்கும் பொழுது என் உயிரை நீ எடுக்கும்.
take my life away when I am fasting.
இவங்களோட துவா,
And this was her dua,
நோம்பாளியாக இருக்கும் பொழுது யா அல்லாஹ் நீ என் உயிர் எடுக்கும்.
that my life be taken away when I am fasting.
நோம்புல வச்சு இவங்களுக்கு சக்கராத்து வந்துட்டு துவா கபூல் தானே.
And it was at the time fasting that her sakarat came, her time of death came.
பேரப்பிள்ளை எல்லாம் சுத்தி இருக்கிறாங்க. மிஸ்ரில் நடக்குது, அவங்களோட கபர் மிஸ்ரில் தான் இருக்குது. நான் கபரடியை நான் போயிருக்கிறேன், பார்க்கறதுக்காக போனேன், வரலாறை படித்ததோட.
Went to visit the grave of this pious lady.
சுத்தி இருந்து பேரப்பிள்ளையெல்லாம் சொல்றாங்க, தாயே நோம்ப விடுங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீ.
And the grandchildren were saying, just
சொன்னாங்க நஃபீசா பேரப்பிள்ளைகளை பார்த்து, 25 வருடமாக அல்லாஹ் கேட்டதை இப்ப எனக்கு தரப்போறா, நான் விடவா
because she was suffering so much. 25 years, and Allah is
அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க. அல்லாஹ் ஆக நெருங்குறதுக்குரிய வழிதானே குர்ஆன். சக்கராத்துல ஸ்டார்ட் பண்றாங்க, அது பாடம் தானே குர்ஆன். சூரா ஃபாத்தியா ஓதுறாங்க, உயிர் பிரியுது இல்லை.
now she wants to get, and she didn't
சூரா பகராவை தொடங்கிட்டாங்க, உயிர் பிரியுது இல்லை.
as she's passing away,
சூரா ஆல இம்ரான் ஓத தொடங்கிட்டாங்க, உயிர் பிரியுது இல்லை. சூரத்துன் நிசா, சூரா மாயிதா, சூரா அன்ஆம் வருது.
recited
குல்லி மன் மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض குல்லில்லாஹ் கதப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா என்ற ஆயத் வந்ததோடு நஃபீஸாட உயிர் பிரிஞ்சிட்டு.
என்ன ஆயத்து?
So she went.
இந்த வானம் பூமியுடைய ஆட்சி யாரிடம் இருக்குது? அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ் தன் மீது இரக்கத்தை கடமையாக்கி விட்டான் என்று ஓத உயிர் பிரிச்சு.
The ayah
இன்றைக்கு நீங்க மிஸ்ர்ல போனீங்கண்டா நஃபீசாவை தேடி லட்சக்கணக்கான மக்கள் மிஸ்ருக்கு வாராங்க.
And as soon as she recited that,
இந்த உலகத்துல சாதித்து காட்டின பெண் நஃபீசா.
and her name is
எதால சாதிச்சாங்க? குர்ஆனால்.
How did she achieve this?